நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதித்யா jegadeesan இன் வணக்கம். இன்றைக்கு sanithisai sanipuththi நடக்கிறவர்கள்லாம் என்ன செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். முதலில் sanithisai அல்லது sanipuththi நடக்கிறவங்க சொந்தமாக பாலக்கால் போட்டு வீடு கட்ட துவங்கக்கூடாது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடாது. செலவுகள் செய்தாலும் அதை யாருக்கும் தெரியாமல் விளம்பரப்படுத்தி கொள்ளாமல், ஒரு ஃபங்க்ஷனை வீட்டில் நடத்தியே ஆகணும். ஒரு குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்துகிறீங்க, இல்லை பெண் குழந்தைகளுக்கு பூப்பு நன்னீராட்டு விழா நடத்துகிறீங்க, இல்லை சீமந்தம் நடத்துகிறீங்க, ஒரு திருமணம் நடத்துகிறீங்க, மிக மிக எளிமையாக இதை செய்யுங்கள். அதிகமான மக்களுக்கு சொல்லி, ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சொல்லி இந்த மாதிரி விசேஷங்களை செய்யக்கூடாது. அதே மாதிரி பாலக்கால் போட்டு வீடு கட்டக்கூடாது, ஆனால் வீடு வாங்கலாம். கட்டிய வீடு வாங்கி கொள்ளுங்கள். அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் புக் செய்து வாங்கக்கூடாது. செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கிக்கோங்க. யூஸ்டு கார்ஸ், யூஸ்டு பைக்ஸ் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுனாலே சனியுடைய தீமையான பலன்கள் நடக்காது. அப்போது தீமையான பலன்கள் சனி செய்யவில்லை என்றாலே ஓரளவுக்கு நன்மைகளையும் ஓரளவுக்கு தாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுத்துருவார். அப்போ கஷ்டம் வரலைனாலே தப்பிச்சுக்கலாம் இல்லையா? தீமை குறையும், ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார். சனி ஒரு மந்தன், அழுக்கு பையன் இல்லையா? குப்பை கூலங்களுக்கு சொந்தக்காரர், துர்நாற்றங்களுக்கு சொந்தக்காரர். ஸோ அதனால் அவருக்கு இந்த மாதிரியான ஆடம்பரமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பிடிக்காது. அதுலேயும் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் இந்த மேஷ லக்னத்திற்கு சனி திசை நடக்கிறவர்கள், இந்த கடக லக்னத்திற்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவர்கள், சிம்ம லக்னத்திற்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவர்கள், இந்த விருச்சக லக்னத்திற்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவர்கள், தனுசு லக்னத்திற்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவர்கள், மீன லக்னத்திற்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவர்கள் இதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். சனி திசையில் கட்டிய வீடு வாங்கிக் கொள்ளுங்கள். செகண்ட்ஸில் கார் வாங்கிக்கங்க, பைக் வாங்கிக்கங்க.
பெரிய எந்த விசேஷங்களாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சொல்லி ஆடம்பர செலவுகளை செய்யாதீர்கள். அப்படி செய்தால் சனியின் காரகத்துவங்கள் அங்கே அந்த நிகழ்வுகள் முடிந்த பிறகு புது வண்டி வாங்கிடுறீங்க, விபத்துகளை கொடுப்பார், மெக்கானிக் செட்டில் கொண்டு போய் போட வச்சிருவார், பழசு மாதிரி ஆக்கிடுவார். அதனால் வீடு அதே மாதிரி தான், புதிதாக பாலக்கால் போட்டு வீடு கட்டினீங்கன்னா மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அல்லது அந்த வீட்டுக்கு போன உடனே ஏதாவது வயதானவர்கள் அல்லது விபத்துகளை ஏற்படுத்தி வயதானவர்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகளை அந்த வீட்டுக்கு போன உடனே செய்வார். இப்போ விசேஷங்களில் அதிகமான நபர்களுக்கு, ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சொல்லி ஒரு விசேஷம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த விசேஷம் முடிந்த பிறகு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் அவர் கொண்டு வந்து கொடுத்துருவார். ஸோ அதனால் அவரை சாந்தப்படுத்துவதற்காக ஆடம்பரம் செய்யாமல் இருப்பது சனி திசையின் உக்கரத்தை குறைக்கும், சனி புத்தியின் உக்கரத்தை குறைக்கும், சனியின் அந்த கடுமையான தீய பலன்களை தடுப்பதற்கான எளிய வழி ஒரே வழிதான், ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக இருப்பது. அதே மாதிரி இந்த சனி திசை சனி புத்தி நடக்கிறவங்களுடைய பேச்சு வாய் கம்முனே இருக்காது, ஏதாவது ஒன்று தோண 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 தோணன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார். அதே மாதிரி அடுத்தவர்களை பற்றிய குறை சொல்வது, அடுத்தவர்களுடைய குறைகளை கண்டுபிடித்து அதை சொல்லிக்கொண்டே இருப்பது சனியின் காரகத்துவம். ஸோ அதனாலையும் சில பிரச்சனைகளை சனி ஏற்படுத்தி விடுவார். ஸோ அதெல்லாம் தவிர்த்து அடுத்தவர்களுடைய குறையை கண்டும் காணாமல் இருந்து கொள்ளுங்கள். அப்படியே கண்ணிலேயே தெரிஞ்சாலும் தவறு தான் செய்கிறார்கள் என்றாலும் பொறுத்து கொள்ளுங்கள். அதை சுட்டி காட்டும்போது உங்களுக்கான சண்டை சச்சரவுகளை, வம்பு வழக்குகளை கொண்டு வந்து sanibhakavan கொடுத்து விடுவார். அதனால் பேச்சு, செயல் இது எல்லாத்துலேயுமே அமைதியாக இருந்தால், பொறுமையாக இருந்தால், எளிமையாக இருந்தால் சனி திசையும் சனி புத்தியும் எதுவும் செய்யாது, தீமைகளையே செய்யாது, நன்மைகளையே செய்யும். கடைபிடியுங்கள், நன்மை பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.